வளர்க்குறவங்க எல்லாம் பார்க்கலாம், அதெல்லாம் சொல்லுவாங்க. பருவம் வரும்போது அதை இன சேர்த்துறதுக்காக மேட் பண்றதுக்காக ஒரு இடத்துல விடுவாங்க. திருப்பி வந்து அது கன்சீவ் ஆகும். ஆடுனா குட்டி போடும், மாடுனா குட்டி போடும், நாயினா குட்டி போடும். சோ அந்த பருவத்துக்கு தேவையான விஷயத்துல மட்டும்தான் அது இணை சேரும். அதுக்கப்புறம் அதனோட வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கும். ஆனா மனிதன்கிற இந்த உயிரினம் மட்டும்தான் காம எண்ணங்களை சுமந்திருக்கும் போது மத்த செயல்களை முழுமையா பண்ண முடியாம, திறமையா பண்ண முடியாம, ஷைன் பண்ண முடியாம, முன்னேறி போக முடியாம காம எண்ணங்களால சூழ்ந்திருக்கிறனால அந்த அழுத்தம் தான் அந்த மனிதனை சதா அதை எடுத்து பார்க்க வைக்குது. நிறைவேறாத ஆசை, நம்மளால முடியாத ஒரு விஷயம், இன்னொன்னு பார்க்கக்கூடிய ஒரு வியக்கத்தக்க விஷயம், இதெல்லாம் மண்டையில போட்டு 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 அது என்ன பண்ணுதுன்னா சதா அதை எடுத்து பார்க்க வைக்குது. அப்போ பிரியமானவர்களை, நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. மத்த உயிரினங்களுக்கெல்லாம் இது இவ்வளவுதான் அப்படிங்கிற தன்மையை இயற்கையை கொடுத்திருக்குது. அந்த நேரத்துல இணை சேரும், உடல் வச்சுக்கும் போயிரும். ஆனா மனிதனுக்கு தன்னோட கண்ட்ரோலை தனக்கே இந்த பிரபஞ்சம் கொடுத்து.